ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சென்னை காரக்குழம்பு, முள்ளங்கியோட காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. இதுக்கு இது வெங்காயம் பூண்டு போட்டிருக்கிறேன். நான் 2 பேருக்கு உள்ள மாதிரி தான் செய்கிறேன். இது ஒரு 4 பேருக்கு உள்ள மாதிரி செய்கிறேன். நிறைய வேணும்னாக்கா நீங்கள் இன்னும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டுலாம். ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன். இதை நல்லா வணக்கிட்டு மிக்சிக்கு அரைச்சிக்கிறதுக்கு வந்து நம்ம தனியாக சைடில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு முள்ளங்கி வந்து கட் பண்ணி வணக்கிட்டேன் ஏற்கனவே நான். சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவைக்கேற்ப போட்டுட்டு பக்கத்தில் ஹாட் வாட்டர் இருக்குது, இதுதான் ஊற்றணும். பச்சை தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றினோம்னாக்கா கொஞ்சம் டேஸ்ட்டு குறையும். நம்ம இப்படி ஊற்றிக்கிட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இதை வணக்கினதை நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஜீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் கரகரப்பாக அரைச்சிக்கணும். திரும்ப தனியாக ஒரு கடாயில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறதுக்கு நம்ம வந்து அரைச்ச கிரேவி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அதில் போட்டுட்டு நம்ம வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதில் அந்த பொடியும் போட்டு புளித்தண்ணி தேவைக்கேற்ப நம்ம ஊற்றிக்கலாம். பக்கத்தில் இருந்ததை அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொதிச்சுக்கிட்டு இருந்ததோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு சப்பாத்தி, தோசைக்கெலாம் சாப்பிட்டுக்கலாம். ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மிச்சம் இருந்தால் கூட 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம் இந்த காரக்குழம்பு. நெக்ஸ்ட்டு ஒரு வெங்காய ரசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து கடுகு, வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கணும். வெந்தயம், ஜீரகம் இதிலே போட்டுக்கணும். தனியெல்லாம் இடித்து தேவையில்லை. அதில் ஒரே ஒரு வரமிளகா 2 பேருக்கு உள்ள மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை நீங்கள் இடிச்சியும் கூட போட்டுக்கலாம். பூண்டு 2 தட்டி இருக்கிறேன். கருவேப்பிலை. இதுக்கு தக்காளி தேவைப்படாது. ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்னும் 2 வரமிளகா போட்டிங்கன்னா கூட சுருக்குன்னு இருக்கும். புளிக்கரைசல் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயமும் போட்டுக்கணும். உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டு நமக்கு எத்தனை பேர்த்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளிக்கரைசல் வச்சுக்கணும்.
ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 மினிட்ஸில் இதை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தாக்க காரக்குழம்பும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெங்காய ரசமும் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் வந்து சமைக்கவே முடியாத டயத்தில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும். Thank.